ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட முன் வாசல் எப்படி நான் வச்சுருக்கேங்கிறத பற்றி தான் நான் காட்ட போகிறேன். வைகுண்ட ஏகாதசிக்காக நான் வந்து விரதம் இருந்தனால மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா துளசி மாடம் வந்து மொத மொத வாங்கி ரெடி பண்ணியிருக்கேங்க. துளசி செடியெலாம் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சு மகாலட்சுமிக்கு பெயிண்ட்லாம் அடித்து, இது நிறைய பேர்த்துக்கு தெரியும். செட்டிநாடு அம்மணி சேனலில் அவங்க வச்சுருப்பாங்க. அவங்கள பார்த்து தான் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அதே மாதிரி பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எங்கள் வாசலோடைய முன்பக்கம் இப்படி தான் நான் ரொம்ப அழகாக வச்சுருக்கேன். எப்பயுமே வாசல் முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அழகாக வச்சுருக்கீங்களோ, விளக்கேற்றி வழிபடுறீங்களோ அந்த வீடு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் முன் வாசலை அழகாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சியம் உண்டாகும். ஓகே, thank you. இந்த வீடியோ.